அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் ஸ்பெஷல் புளியோதரை பிரசாதம் வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இந்த புளியோதரைக்கு சீக்ரெட் இன்கிரீடியன்ஸ் ஒன்று இருக்குங்க. அதுக்கு நீங்க வீடியோ ஃபுல்லா பார்த்தா தான், ஸ்கிப் பண்ணாம பார்த்தா தான் தெரியும். அதனால நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம அதே டேஸ்ட்ல புளியோதரை செய்ய போறோம். பாருங்க, வீடியோவை பாருங்க, நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இப்போ நம்ம புளியோதரை செய்யறதுக்கு ஒரு வாணலி எடுத்துக்கிட்டோங்க. வாணலியில நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த புளியோதரைக்கு வந்து ஸ்பெஷலே நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணா தான் புளியோதரை வந்து அப்படியே கோயில் பிரசாதம் மாதிரியே கிடைக்கும். அதனால நீங்க நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் காயட்டும், வெயிட் பண்ணுவோம். அடுத்ததாக நம்ம நிலக்கடலை பருப்பு போட்டுக்கலாங்க. நிலக்கடலை பருப்பு வந்து எண்ணெயில் போட்டு வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு பிளேட்டில் கொஞ்சம் லைட்டாக நிலக்கடலை செவக்கிற அளவுக்கு போட்டுக்கலாங்க. போட்டு பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக ப்ரௌனிஷாக வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க. இப்போ நிலக்கடலை பாருங்க, நல்லா கொஞ்சம் ப்ரௌனாக வறுபட்டுருச்சு. இப்போ அடுத்து நிலக்கடலை எடுத்து வச்சுக்கிருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நிலக்கடலை வறுபட்டுருச்சு. அடுத்ததான் அந்த எண்ணெயிலே நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. குழம்புக்கு யூஸ் பண்ணுவோம்லங்க அந்த கடலைப்பருப்பு, அதையுமே கொஞ்சம் ப்ரௌனிஷாக வர அளவுக்கு வறுத்துக்கிடுவோங்க. இந்த நிலக்கடலையும் கடலைப்பருப்பும் தாங்க புளியோதரைக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கறது. அதனால கொஞ்சம் கரிஞ்சிடாம அடுப்பை சிம்ல வச்சுக்கிட்டு நல்லா பொன்னிறமா வறுத்து எடுத்துக்கிறணுங்க. அப்பதான் நம்மளுக்கு புளியோதரை சாப்பிடும்போது இந்த பருப்பு வந்து கடிபடும் போது நல்லா டேஸ்டா கிடைக்குங்க. இப்போ பாருங்க, கடலைப்பருப்பு வறுபட்டுருச்சு. அதையும் ஒரு சைடில் எடுத்து வச்சுக்கிருவோங்க தனியா. கடலைப்பருப்பை எடுத்து வச்சுக்கிட்டாச்சு, நிலக்கடலையும் எடுத்து வச்சாச்சு. அடுத்ததான் நம்ம அந்த வறுத்த எண்ணெய் இருக்கும் தெரியுமா, அந்த எண்ணெயிலே நம்ம கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஹாஃப் ஸ்பூன், அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சரியா இருக்கும். அரை ஸ்பூன் வந்து கொஞ்சம் மிளகு பொரியிற அளவுக்கு கொஞ்சம் வறுத்துக்கிறணுங்க. மிளகு கொஞ்சம் வெடிக்கும், அதனால சிம்ல வச்சுக்கோங்க. அடுத்ததா கடுகு உளுந்து சேர்த்துக்கலாங்க. கடுகு உளுந்து சேர்த்து அதையுமே நம்ம பொரிய விட்டுக்கணுங்க. கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சா நல்லா நம்மளுக்கு புளியோதரை வாசனையா கிடைக்குங்க. அதனால நம்ம கடுகு உளுந்தையும் நல்லா பொரிய விட்டுறணுங்க. அடுத்ததா நம்ம எள்ளு சேர்க்க போறோங்க. கருப்பு எள் வந்து சேர்க்கிறோம். கருப்பு எள்ளையும் நல்லா பொரிய விடணுங்க. கருப்பு எள் வந்து எதுக்கு சேர்க்கிறோம் அப்படின்னா, கருப்பு எள்ளை வந்து இருந்து தானே நம்ம நல்லெண்ணெய் எடுக்கிறாங்க. அதனால நீங்க கருப்பு எள்ளை சேர்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஃப்ளேவர் எக்ஸ்ட்ராவா கூட கொஞ்சம் கிடைக்கும். ஏற்கனவே நம்ம நல்லெண்ணெய் வேற சேர்த்துருக்கோம். அடுத்ததான் நம்ம மல்லி தனியா இருக்குல்லங்க, அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்டக்க சேர்த்துக்கிறோங்க. ரெண்டு ஸ்பூன் கிட்டக்க சேர்த்துக்கிட்டு அதையுமே அந்த எண்ணெயிலே நல்லா வறுத்து கொடுக்கணுங்க. கொஞ்சம் லைட்டா கலர் மாறுற அளவுக்கு வறுத்தா போதுங்க, கருக்க விட்டுறக்கூடாதுங்க. நல்லா சிம்ல வச்சுக்கிட்டே இது எல்லாத்தையுமே வறுத்தெடுங்க. அப்பதாங்க அந்த வாசனை நல்லா இருக்கும். அடுத்ததான் நம்ம கொஞ்சமா ஒரு கால் டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. வெந்தயமும் அதே மாதிரி லைட் ப்ரௌனிஷா வரணுங்க. அந்த அளவுக்கு அப்படியே அதே எண்ணெயிலே வறுத்து கொடுங்க. வறுத்து கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். அடுத்தது வந்து நம்ம மிளகா வத்தல் ஒரு ஏழு எட்டு மிளகா வத்தல் வந்து சேர்த்துக்கிடுவோங்க. சேர்த்துக்கிட்டு அதையுமே நம்ம லைட்டாக வறுத்து கொடுத்துக்கலாங்க. கொஞ்சம் மிளகா வத்தல் வந்து மொறு மொறுன்னு வர அளவுக்கு வறுத்து கொடுத்துக்கிறணுங்க. வறுத்து கிடைக்கல வாசனை நல்லா உங்களுக்கு தெரியுங்க. அடுத்ததாக நம்ம கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை, நல்லா பச்சை கருவேப்பிலையா சேர்த்துக்கோங்க. அதையுமே இந்த எண்ணெயில நல்லா வறுத்து கொடுங்க. உங்களுக்கு வாசனை வீடு ஃபுல்லாக நல்லா கமகமான்னு இருக்குங்க. இந்த மசாலா வறுக்கும் போதே நீங்க இந்த மசாலா வறுக்கிறத வச்சு தான் உங்களோட புளியோதரை வந்து டேஸ்ட் கிடைக்கும். அதனால நீங்க நல்லா சிம்ல வச்சுக்கிட்டு நல்லா இளம் வறுப்பா நல்லா வறுத்து கொடுங்க. நல்லா அரோமா வந்து செம்மையா இருக்குங்க இந்த புளியோதரைக்கு. இப்போ வந்து வறுத்து வச்சதை ஒரு பிளேட்ல மாத்திக்கலாங்க. மாத்திட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சுக்கலாங்க. பிளேட்ல மாத்திட்டு இதை வந்து அடுத்ததா நம்ம மிக்சியில போட்டு பொடிச்சு எடுத்துக்கிறணுங்க. பாருங்க, கொஞ்சம் ஆறட்டும் நம்மளை வறுத்து வச்சது. அடுத்ததை நம்ம புளி தண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து ஒரு இப்போ நீங்க ஒரு கிலோ சாதத்துக்கு ஒரு நூற்றம்பது கிராம் புளி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் பழைய புளியை எடுத்துக்கோங்க, அப்பதான் நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கும் இந்த புளியோதரைக்கு. நல்லா ஊற வச்சு ஒரு அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு நீங்க அந்த சாறை எடுத்துக்கலாங்க. நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அந்த பேன்ல சேர்த்துக்கலாங்க. நம்ம சாறை ஊற்றி சாறு வந்து நல்லா கொதிக்கணுங்க. அடுப்பை நல்லா ஃபுல்லாக கூட வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு சாறை நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டு நம்ம நல்லா அந்த சாறை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அடுத்ததாக நம்ம உப்பும் சேர்த்துக்கிற போகிறோங்க. பாருங்க, நம்ம சாதத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு மஞ்சத்தூள் உப்பு நல்லா சாறுல மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டு நம்ம சாறை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விடணுங்க. புளியோட பச்சை வாசனை போகணுங்க, அவ்வளோதாங்க. அந்த அளவுக்கு கொதிக்க வச்சா போதும். இப்போ பாருங்க, புளிச்சாறு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் பெருங்காயம், நல்ல பெருங்காயமாக சேர்த்துக்கோங்க. அப்போதான் நம்மளுக்கு புளியோதரை நல்ல வாசனையா அதே கோவில் எஃபெக்டோட கிடைக்குங்க புளியோதரை.
இப்போ பாருங்க, பெருங்காயமும் இந்த சாரோட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததா நம்மளுக்கு நம்ம வறுத்து வச்ச மசாலாலாம் ஆறிடுச்சு. அதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு எடுத்துக்கலாங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாதுங்க. அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு திரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம மிக்சி ஜாரில் போட்டாச்சு. அதை வந்து அரைச்சி இந்த எடுத்து வச்சு வச்சு பாருங்க. இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. தண்ணி ஊற்றாம அரைக்கணுங்க. அரைச்சிட்டு அதை வந்து நம்ம அந்த சாறு கொதிக்குது இல்லைங்க, அதில் சேர்த்துக்கணுங்க. பாருங்க, நம்ம அரைச்சி எடுத்த தூளை வந்து இதில் சேர்த்துக்கிறோம். பாருங்க, எல்லாத்தையுமே அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுறணுங்க. நம்ம அரைச்சி எடுத்த தூளையும் புளிச்சாறையும் நல்லா கலக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகணும் நம்ம அரைச்ச மசாலா. அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்க விடுங்க. அதாவது நம்ம அரைச்ச தூளும் புளியும் சேர்ந்து நல்லா கொதிக்கணுங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி கொதிக்க விடுங்க. அடுத்து நம்ம அடுத்து ஒரு சட்டியில் வந்து எண்ணெய் காய வச்சுக்கலாங்க. நல்லெண்ணெய். இந்த ரெசிபிக்கு வந்து நல்லெண்ணெய் தாங்க மெயின். அதனால நீங்கள் நல்லெண்ணெயே காய வைங்க. நல்லெண்ணெயை காய வச்சுட்டு கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டு மூணு மிளகா வத்தல் சேர்த்துக்கலாம். அடுத்ததா கடுகு உளுந்து பொரியணுங்க. பொரிஞ்சதும் நம்ம மிளகா வத்தல் சேர்த்துக்கலாங்க. பாருங்க, மிளகா வத்தல் சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ மிளகா வத்தல் கொஞ்சம் கலர் மாறினோடனே நம்ம அடுத்ததா கருவேப்பிலை சேர்க்கணுங்க. இந்த தாளிப்புக்கு தாளிப்புக்கு கருவேப்பிலை தாங்க மெயின் இன்கிரீடியன்ட்டு. அதனால நீங்கள் பச்சை கருவேப்பிலைய சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனை சூப்பராக இருக்குங்க. பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டு நல்லா பாருங்க, நல்லா கிளறி கொடுங்க. கிளறி கொடுத்தீங்கன்னா நம்மளுக்கு கருவேப்பிலை நல்லா நல்லெண்ணெயில் நல்லா சூப்பராக இதாகி நம்மளுக்கு நல்லா கிடைக்குங்க கருவேப்பிலை. இப்போ வந்து இப்போ தாளிச்சதை வந்து நம்ம அந்த கரைசலில் புளி கரைசலில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி கொடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு அடுப்பு வேலை முடிஞ்சிச்சு. இதை நல்லா இந்த எண்ணெயை நல்லா இந்த புளி கரைசலில் கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுக்கிட்டு கொஞ்சம் சாறு வந்து கொஞ்சம் ஆறுற அளவுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணணுங்க. சாறு வந்து சூடோட கிண்டக்கூடாது. சாறை வந்து கொஞ்சம் ஆற எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்ததான் நம்ம சாதம், பச்சரிசி சாதம் இல்லது புழுங்கரி சாதம், உங்களுக்கு எது விருப்பமோ அதை நல்லா வடித்து ஆற வச்சுக்கிறணுங்க. ஆற வச்சுக்கிட்டு இந்த சாதத்தோட சேர்த்து இந்த புளிச்சாறை நல்லா கிண்டி கொடுத்துட்டீங்கன்னா நம்மளுக்கு சூப்பராக மீனாட்சி அம்மன் கோவில் பிரசாதமான புளியோதரை தயாராயிருங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இங்கே பாருங்க, இப்போ நம்ம கடலைப்பருப்பு போட்டு நம்ம எல்லாத்தையுமே நல்லா விரட்டி விட்டுக்கலாங்க. நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சோம்லங்க, அந்த நிலக்கடலை பருப்பும் குழம்புக்கு போகிற கடலைப்பருப்பு ரெண்டையுமே வறுத்ததையும் நம்ம சாதத்தோடு சேர்த்து நல்லா கிளறி கொடுக்கணுங்க. கிளறி கொடுத்தீங்கன்னா கம கமன்னு சூப்பராக கோவில் புளியோதரை தயாருங்க. நீங்களும் இந்த மாதிரியே செஞ்சு பாருங்க, சூப்பராக கிடைக்குங்க. பாருங்க, நம்ம புளியோதரை சாப்பிட ரெடி ஆயிடுச்சு.